இறந்து போனவர்களோடு டீ அருந்திய ராகுல் காந்தி. இது ஏதோ ஒரு திகில் படத்துடைய கதை மாதிரி இருக்கா? ஆனா இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இறந்து போன 2 பேரை யோகேந்திர யாதவ் உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார். இதுவும் ஏதோ ஒரு இந்த படத்தின் கதை மாதிரி இருக்குன்னா அல்ல, இது கதை அல்ல, இது வந்து இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிஜம். தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து செய்து வந்திருக்கக்கூடிய பித்தலாட்டங்கள் வந்து வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வந்து பீகாரில் நடந்திருக்கக்கூடிய அந்த SIR special intensive revision of voters list இதை குறித்து எதிர்த்த வழக்கில் திரு யோகேந்திர யாதவ் வந்து அவரும் போய் ஆர்கியூ பண்றாரு. பண்ணும்போது 2 பேர் இறந்துட்டு தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, ஆனா இவங்க தான் அந்த 2 பேர் அப்படின்னு சொல்லி அங்க உச்சநீதிமன்றத்தின் முன்னாலே நிறுத்தி இருக்கிறார். அங்கே பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. எலெக்ஷன் கமிஷனோட லாயர் வந்து டிராமா அப்படின்னாரு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு ஜெனுவின் மிஸ்டேக்காகவும் இருக்கலாம், ஆனா நீங்க என்ன சொல்ல வரீங்க, எந்த கருத்தை முன்வைக்கிறீங்கன்றதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதுன்றதை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி இறந்து போன 6 பேரோட டீ அறிந்திருக்கிறார். எதற்காக அப்படின்னா, எப்படி தேர்தல் ஆணையம் எந்த அடிப்படையில் இவர்களை எல்லாம் இறந்து போனவர்கள்னு சொல்லியிருக்குன்னு தெரியல. ஸோ இவர்களுக்கு வந்து ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, எந்த காரணமும் இல்லாமல் மறுக்கப்பட்டிருக்கிறது. பீகார்ல இதுதான் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வலியுறுத்தக்கூடிய நோக்கில் இந்த ஒரு முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார். ஒரு பெரிய கிளைமாக்ஸை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தொகுதியில இப்படி இருக்கு, அந்த தொகுதியில இப்படி இருக்கு, இத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரே வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்கன்னு இவ்வளவு குளறுபடிகள் இதுக்கு முன்னாடி இருந்ததே கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இறந்து போனவர்கள் பட்டியலில் இருப்பாங்க, அவ்வளவுதான். வீடு மாறியவர்கள் பழைய வீட்டில் இருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டு புது வீட்டுக்கு மாறி இருக்காது. இது மட்டும்தான் குளறுபடியாக இருந்திருக்கும். ஆனா இப்போ வேண்டுமென்றே ஓட்டுக்கள், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய ஜனநாயகம் வந்து யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ் மாடல்ல இருக்கு, ஆனால் தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து டிஸ்என்ஃபிரான்சைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஓட்டர்களுக்கு ஓட்டுரிமையை மறுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறது? உச்சநீதிமன்ற தீர்ப்பை விட இதற்கு மக்களிடையே எழுந்திருக்கக்கூடிய பேராதரவு பாஜகவையும் தேர்தல் ஆணையத்தையும் யோசிக்க வைத்திருக்கிறது.